தலைக்கு பிடிக்காது வைத்தலாடிக்காது எனக்கு பிடிக்காது முதுகுல குத்தாது எந்த வீரனுக்கும் பிடிக்காதே தப்பத்தட்டி கேட்கலா என்ற அம்பலக்கும் பிடிக்காது தலையில்லாதிக்காது என் தலைக்கு பிடிக்காது வயசுலாடிக்காது இந்த ஏழைக்கும் பிடிக்காது காலமெல்லாம் பேர் சொல்லும் தலையோட காதக்கோட்ட பாடம் பாப்பியா ரெட்டு பேரை சொல்லுவாக்கா தொழில் துட்டு கூண்ட தடை திருந்தா அம்மக்கல்லன் பாடம் பார்ப்பியா தலை பாது மோதல் நீ கிட்டியா பில்லா பாடம் பார்த்திருப்ப அடிச்சாரு மனசுலாடிக்காதே தலைக்கு பிடிக்காதே வயிற்று ஏழைக்கு பிடிக்காதே முதுகுல குத்தாதே வீரனுக்கு பிடிக்காதனே தப்ப தட்டி கேட்கல அம்பலக்கு பிடிக்காதே தலையில் அடிக்காது என் தலைக்கு பிடிக்காது வயிற்று லாடிக்காது எனக்கு பிடிக்காது